உண்டாக இருக்கும்.
கூடிய.
முன் பயந்து அல்ல, முருகப்பெருமானை நாம் வணங்கினால் வழிபட்டால் அந்த துயர்கள் எந்தாக இருக்கும் என்பதை கண்டோம். மனவியாதி அந்த பக்தர்களுக்கு அந்த நாள் நல்ல நாள். நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என்.
அரோகரா அரோகரா அரகரோகரா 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 அரோகரா அரோகரா. செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை தெய்வத்துக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா. ஆரோகரா. ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா. தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா. அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா. அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரோகரா. தெய்வத்துக்கு அரகரோகரா. வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா. சக்தி வடி
திருக்குட நன்னீராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் மீது ட்ரோன்கள் மூலமாக அந்த புனித நீர் தெளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. செய்தியாளர் சுடலைமுத்து இணைந்திருக்கிறார். சுடலைமணி.
இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 15 வருடங்களுக்கு பிறகு குடமுழுக்கு விழா என்பது நடைபெற்றுள்ளது. அந்த காட்சியை நம்ம பார்த்தால் சரியாக காலை 6:22 மணிக்கு இந்த தீப குடமுழுக்கு என்பது நடைபெற்றது. இதில் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா என்ற கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து ஏற்கனவே பார்க்க முடிகிறது. மேலும்
ஒரு காலமும்
கூடிய அந்த கலசத்தை பார்த்து நம்மால் எழுந்திருக்க முடியவில்லையே, சோம்பி கிடக்கின்றோமே என்கின்ற ஆற்றொணா துயரத்தோடு சொல்கின்றேன். முருகப்பெருமான் என இருகரம் கூப்பி இதயத்தால் கேட்கின்றோம். அடியார் பெருமக்கள் புடைசூழ ஆர்ப்பரித்து வரும் கடலலை மீது, அங்கே தலைநூல்களின் மீது அங்கே புனித நீரானது
கடலும் அந்த முருகன் திருவடியில் அடங்கிவிட்டது. அங்கு இருக்கும் பக்தர்கள் தன் மீது அந்த புனித நீர் விழாதா என்று ஏங்கி அந்த நீர் தன் மீது தெளித்தவுடனே ஆனந்தத்தோடு பரவசத்தோடு இருக்கின்றார்கள். அங்கே இருக்கும் இருப்பதால் மட்டுமா அல்ல, நாம் இங்கிருந்து நேரலை வாயிலாக இந்த நன்னத்தை முருகப்பெருமான் வண்ணம் தீட்டக்கூடாதா? அல்ல. சில ஆலயங்களின் தத்துவம் சிலவற்றை குறிப்பிடுகின்றது. இந்த ஆலயத்தின் கோபுரம் திருநீற்றின் மகிமையால் ஒரு திரு விபூதி பிரசாதம் என்ற அந்த மேலான செல்வத்தை பன்னீர் இலையால் வாங்கி நாம் அதை பூசிக்கொண்டால் தீராத வியாதிகளும் தீரும். அதை நாம் யாரெல்லாம் நேரலையாக இந்த காட்சியை கண்டு தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோமோ, நம் இல்லத்தில் இருக்கும் நம்முடைய முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு இப்பொழுது விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். திருப்புகழை சொல்லுங்கள், கந்தர் சஷ்டி கவசத்தினையும் சொல்லுங்கள். ஆறிருக்கா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியார் எல்லாம் என்று இந்த
வல்லமை பெற்றிடும். கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, குமரா, குருபரா.